உத்தமபாளையம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் ஒன்பதாம் தேதி காலை பத்து மணி முதல் நான்கு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர் சங்கம் சார்பில் நான்கு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. உத்தமபாளையம் நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் கணேசன் தலைமையில் வழக்கறிஞர்கள் நீதிமன்றங்களில் இ பில்லிங் முறையை ரத்து செய்ய கோரியும், உத்தமபாளையம் மாவட்ட கூடுதல் அமர்வு நீதிமன்றம் விரைவில் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தியும், வழக்கறிஞர்கள் சேம நல நிதியினை பத்து லட்சத்திலிருந்து இருபத்தைந்து லட்சமாக உயர்த்த வேண்டும், மேலும் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தினை தமிழ் மா தமிழகத்தில் அறிமுகப்படுத்த கோரியும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் கலந்து கொண்ட ஏராளமான வழக்கறிஞர்கள் நான்கு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பினர். வழக்கறிஞர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.